வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இந்த கம்போஸ்டிங்லேருந்து வந்த தக்காளி நல்லா ரெண்டு பழம் பழுத்துருச்சுங்க. ஃப்ரீயாகவே செடி முளைச்சிருந்துச்சி. கம்போஸ்டிங்கில் எடுத்து வேறு ஒரு இதில் வச்சேன், நல்லா வந்திருக்கு பழம். ஃப்ரீயாக கிடைக்கிற செடிங்க எல்லாம் நாம்ளே கொஞ்சம் மண்கலவை ரெடி பண்ணி அதில் நட்டோம்னாக்க நல்லா காய் விடுதுங்க. பாருங்கள் எத்தனை தக்காளி விட்ருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் கொத்தவரை, அவரைக்காய் எல்லாம் இருக்குது அறுவடைக்கு. ஒரு முள்ளங்கி ஒன்று இருக்குங்க, இங்கே பார்த்தா தெரியும், முள்ளங்கி ஒன்று இருக்குது. பாலக்கீரை கூட இருக்குது, அடுத்த அறுவடை தான் பண்ணணும். ஊர்லேருந்து கொண்டு வந்த காயெல்லாம் நிறைய இருக்குங்க. பாலக்கீரை அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். அவரைக்காய் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த செடி வந்து ரொம்ப அப்படியே சிலு சிலுன்னு போயிட்டுருக்கு. இது கட் பண்ணி விடலாமா என்னன்னு தெரில, நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த ஒரு ரோஸில் வரும் இல்லைங்க, ஆறு இலை மாதிரி போயிட்டுருக்கும்ல, அந்த மாதிரி இதுவும் ஏதோ போயிட்டுருக்கு. இது கட் பண்ணி விட்டால் தான் காய் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.